அன்பர்களுக்கு வணக்கம். சனி பிரதோஷத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பிரதோஷங்களில் சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம். அதனால்தான் சனி பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம்னு அழைக்கிறோம். தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை கடைஞ்ச போது அதில் எழுந்த ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமான் மீண்டும் எழுந்து ஆனந்த தாண்டவம் ஆடியது சனிக்கிழமையில் வந்த பிரதோஷத்தன்றுதான். பேரில் மட்டுமல்ல, சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று வழிபடுபவர்களுக்கு வரங்கள் அருள்வதிலும் சனிக்கிழமை பிரதோஷம் மிகவும் சிறப்பு பெற்ற பிரதோஷம். பொதுவாக பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில், அதாவது மாலை 4 மணி முதல் 6 மணி வரை இறை வழிபாடு செய்வது, அதிலும் குறிப்பாக சிவாலயம் சென்று வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். காரணம், இந்த நாளில் பிரதோஷ வேளையில் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமானின் சந்நிதியில் அவரை வழிபட எழுந்தருளியிருப்பார்கள். அப்படிப்பட்ட சனி பிரதோஷ நாளில் சிவன் சந்நிதியில் வைக்கும் கோரிக்கைகளை அந்த தெய்வங்கள் உடனே ஆசிர்வதிக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் சனி பிரதோஷ வேளையில் நாம் சிவபெருமானை தரிசனம் செய்தாலே நமக்கு நற்பலன்கள் உண்டாகும். சனி பிரதோஷத்தன்று வழிபாடு செய்தால் ஓர் ஆண்டு முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். சனி பிரதோஷத்தோட பலன்கள் சொல்கிறேன். துன்பங்களால் வாழ்வில் திகைத்து போய் சோர்ந்து நிற்கும் பக்தர்களுக்கு சனி பிரதோஷம் ஓர் அருமருந்து. இந்த வாழ்க்கைதான் பாற்கடல், அதில் அமுதம் என்பது நாம் அனைவரும் விரும்பும் மகிழ்ச்சி. ஆனால் வாழ்க்கையில் நம் முயற்சிகளுக்கு பலனாக கிடைப்பது விடம், அதாவது துன்பம். அதற்கு அஞ்சி நாம் கண்ட இடங்களுக்கும் ஓடுவதை விட சிவன் சந்நிதிக்கு செல்வது சிறப்பான தீர்வு. காரணம், அவரே நம் துன்பம் என்னும் விடத்தை விழுங்கி மகிழ்ச்சி என்னும் அமிர்தத்தை அருள்வார். அதிலும் சனிக்கிழமை பிரதோஷ தினத்தில் சென்று வழிபாடு செய்தால் நம் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும். காரணம், சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரியது. சனி பகவான் நியாயத்திற்கு அதிபதி. நம் கர்மங்களுக்கு ஏற்ப வாழ்வில் நன்மை தீமைகளை அருள்பவர். அதற்கு ஏற்பவே நம் ராசி நட்சத்திரங்களில் சனி பெயர்ச்சி நிகழும். நன்றாக இருக்கும் வாழ்வில் திடீரென தீமைகள் நிகழும்போது ஏன் நமக்கு இப்படி நிகழ்கிறது என்பதை நினைத்து நாம் குழம்பி போவோம். ஆனால் அதுக்கு காரணம் ஆராய்ந்து பார்த்தால் அது நிச்சயம் சனி பெயர்ச்சியோடு தான் தொடர்புடையதாக இருக்கும்.
அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு சனி பிரதோஷம் ஒரு அருமருந்து. சனி பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்தால் சனி பகவானால் வரும் கெடுபலன்களிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். சிவபெருமானின் திருவடிவங்களில் ஒருவர்தான் காலபைரவர். சனி பகவான் காலபைரவரை குருவாக ஏற்று வழிபாடு செய்தவர். எனவே தன் குருவான சிவனை வழிபடுபவர்களுக்கு சனி பகவான் தொல்லை செய்வதில்லை. அடியார்களுக்கு நவகோள்களும் நல்ல நல்ல என்பதுதானே சம்பந்தர் வாக்கு. அனைத்து ராசிக்காரர்களும் சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. முடிந்தால் பிரதோஷ காலத்தில் சிவ தரிசனம் செய்யுங்கள். இயலாதவர்கள் இன்றைய நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் சிவாலயம் சென்று வழிபடுங்கள். கால பைரவருக்கு நீல நிற மலர்கள் சமர்ப்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவபுராணத்தை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. சாதாரணமாகவே பிரதோஷ நாளில் நாம் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சுவாமியை வழிபடுவது சிறப்பை தரும். அதுவும் சனி பிரதோஷத்தன்று நாம் கோயிலுக்கு சென்று சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கினால் நமக்கு அதிக நற்பலன்கள் கிடைக்கும். சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் நாம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு கிழமைகளிலும் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு அதற்குரிய தனி சிறப்புகள் உண்டு. அதிலும் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமானது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் என்ன முடியுமோ அதை நிச்சயம் செய்வோம். எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் அதை முழு மனசோடு செய்வோம். நம்ம பாதி மனசோடு செஞ்சோன்னா அதோட ரிசல்ட்டும் பாதி தான் இருக்கும். அதனால் ஒரு காரியம் நம்ம தொடங்கிறதுக்கு முன்னாடி நிச்சயம் அது நல்லபடியாக முடியுன்றது நம்ம மனசார முழு மனசோடு நினைக்கணும். அப்போ தான் அதோட பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். விஷத்தையே அமுதமாக மாற்றின இறைவனுக்கு நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒரு நொடி போதும். அதனால் சுவாமியை முழு மனசோட முழு பக்தியோடு வேண்டுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடவே இருந்து எல்லா விஷயத்துக்கும் நமக்கு துணை இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.